சீக்கிரம் வாருங்கள், சிறிது சிறிதாக செலுத்துங்கள். Dialog lazy பே. டயலாக் கிளையில் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதி ஒருவரிடம் உங்களது மற்றும் உத்தரவாதம் அளிப்பவரின் தேவையான ஆவணங்களை எடுத்துக்கொண்டு ஓடி வாருங்கள். தேவையான ஆவணங்கள் சின்ன விஷயம். முதலில் உங்களது மற்றும் உத்தரவாதம் அளிப்பவரின் வருவாயை உறுதிப்படுத்தும் ஆவணம். இரண்டாவதாக உங்களது மற்றும் உத்தரவாதம் அளிப்பவரின் வதிவிடம் உறுதிப்படுத்தும் ஆவணங்கள். மூன்றாவதாக உங்களது மற்றும் உத்தரவாதம் அளிப்பவரின் தேசிய அடையாள அட்டை. முதலில் வருவாயை உறுதிப்படுத்தும் ஆவணங்களை பார்ப்போம். அதாவது கடந்த 3 மாத சம்பள அறிக்கை, இல்லாவிட்டால் வங்கி புத்தகம் அல்லது வங்கி அறிக்கை. அடுத்ததாக வதிவிடத்தை உறுதிப்படுத்தும் ஆவணங்களை பார்ப்போம். அதாவது நீர், மின்சாரம், தொலைபேசி பில் அல்லது கிராம சேவகர் சான்றிதழ் அல்லது வங்கி அறிக்கை. அத்துடன் உத்தரவாதம் அளிப்பவரின் இவ் ஆவணங்கள் இல்லையெனில் அவர்களின் தந்தை அல்லது தாய், கணவன் அல்லது மனைவியின் வதிவிடத்தை உறுதிப்படுத்தும் ஆவணங்களை எடுத்துக்கொண்டு வாருங்கள். அடுத்து உங்களது மற்றும் உத்தரவாதம் அளிப்பவரின் தேசிய அடையாள அட்டை. அவ்வளவுதான், மிகவும் எளிது. இலங்கையின் இலகுவான கொடுப்பனவு முறையின் புரட்சிகரமானதோர் உதயம். சீக்கிரம் வாருங்கள், சிறிது சிறிதாக செலுத்த டயலாக் லேசி பே. உடனே எடுங்கள். தேவையான ஆவணங்கள், தயாரிப்புகள் மற்றும் ஏனைய விவரங்களுக்கு அடுத்த வீடியோவை பாருங்கள்.